கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தின தீபம் தியானத்தில் 1 யோவான் 1:7, அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடொருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இதை கேட்கிறேன் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துவின் தியாக அன்பின் தியானத்தில் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஹல்லேலூயா! எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம். பாவம்தான் நம்மையும் நம்மை படைத்த ஆண்டவரையும் பிரிக்கிறது. அந்த பிரிவினையான பாவத்தை இந்த வார்த்தை சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கக்கூடியது. அந்த சுத்திகரிப்பு தான் ஆண்டவரோடு நம்மை உறவிலே இணைத்து அவர் நமக்கு தந்திருக்கிற ஆசீர்வாதங்களை அனுபவிக்க உதவி செய்கிறது. இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஆமேன்.